முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே Olaisuvadigal மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1653. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 08.04.2024 திங்கட்கிழமை. பிரம்ம ரகசியம் கண்ட அரங்கா, பிரணவ சூட்சுமம் என்ற அரசா, வரம்பல பெற்று என் சக்தியாகவே வாழுகின்ற ஆறுமுக அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் 08.04.2024 திங்கட்கிழமை. வரமென அரங்கன் கரம்பட வையகத்தார் பெறும் தீட்சையெல்லாம் சரவண பெருமான் யான் தருகின்ற தீட்சையே. சகலரும் அரங்கனை நாடி வந்து தொடர்ந்து தீட்சை ஏற்று அரங்கன் தர்மத்தின் வழி பங்களிப்பு செய்து வரமென அரங்கன் சேவையை வையகமெங்கும் எடுத்து சென்றால் சென்றிட இந்த பேருலகமெல்லாம் சித்தியாக சுப்பிரமணிய பெருமான் யானும் இறங்கி இத்தரையில் அற்புதத்தை நடத்துவேன். இனிதே அரங்கன் அவதார நோக்கமாக. ஆகவே உலகமெங்கும் ஞானவான்கள் படையை நிரப்பி உலகினில் ஞானயுக மாற்றம் செய்து உத்தமமாய் ஞானிகள் ஆட்சியையும் ஞானவான்கள் ஆட்சியையும் ஞான ஆட்சியுமாக ஆறுமுகன் யான் கலியினில் நடத்துவேன். அன்னதனால் அகிலத்தார் அரங்கனை நோக்கி தொடர்ந்து வர ஆற்றல் பட அரங்கன் அவதாரத்தின் வழி இந்த அற்புதத்தை அகிலத்தார் அனைவரும் கண்டு மகிழ நேரும். அகிலமெங்கும் ஞான ஆட்சி உதயமாக கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.